வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.25 சென்ட் இடம், ஒரு 640 சதுரடியில் உள்கட்டமைப்பில் இருக்குது. இந்த வீடு தெற்கு பார்த்த வீடு. 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிளுங்க. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பைக் பார்க்கிங் இருக்குது. முன்னாடி ரோடெல்லாம் இந்த மாதிரி வந்துடுது. ஒரு 24 அடி ரோடு வந்துடுது. பைக் பார்க்கிங் இந்த மாதிரி வந்துடுது. போரெல்லாம் இந்த இடத்துல வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. டோர் தேக்கில் ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்துடுது. ஒரு 200, ஒரு 120 சதுரடியிலேருந்து 160 சதுரடி, 160 சதுரடி குறையாத ஒரு ஹாலுங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். டிவி ஷோகேஸ் இந்த மாதிரி வந்துடுது. ஒரு 100 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூம் அது இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இதில் வந்து கப்போர்டு எல்லாமே மேலே நல்லா நேர்த்தியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. 29 லட்சத்தில் நல்ல வேலைகள் இருக்குது. கபோர்டு ஒர்க்லாம் நல்லா இருக்குது. கிச்சன் பாருங்கள். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மேலே எல்லாம் கபோர்ட்ஸ் இந்த மாதிரி வந்துடுது. கிளாஸ் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க கபோர்டு பாருங்கள். இது வெண்டிலேஷன் ஏரியா. வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். வாஷிங் மிஷின் குழாய் கொடுத்துருக்காங்க. பவர் சப்ளை கொடுத்துருக்காங்க. மேலே ஓப்பன் காற்றோட்டத்துக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமு. இது ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு 120 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமாக இருக்குது. கபோர்டு ஒர்க்லாம் நல்லா இருக்குது. இதுலேயும் வந்து இது கொடுத்துருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் மேலே வாட்டர் ஹீட்டர் இருக்குது. ப்ளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருது. தெரியுதுங்களா? வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள். இந்த வீடு வந்து பிடிச்சிருக்குன்னா நேரில் வாங்க. நம்ம மாடிக்கு கூட்டு போய் காமிச்சிட்றேன். இதெல்லாம் பாருங்கள், நல்லா அகலமான ஸ்டெப்ஸாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வருது. ஃபுல்லாக தட்டோடு போட்டிருக்காங்க. ஏரியா சுற்றி பாருங்கள், நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த இடமா இது இருக்குது. ஃபுல்லாகவே ரெசிடென்சியல் ஏரியா தான், வீடு குடியிருப்புகள் பகுதி. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சின்னா பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.